ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை குந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நவாக்னி சக்கரத்தில் நான்காம் தந்திரத்தில் எழுபதாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் அன்னையின் திருக்கோலமே அவளை வழிபடையும் காரணமாகவும் கர்த்தாவாகவும் இருக்க வேண்டும் என்று அறிவுரை கூறுகிறார். இதோ அந்த பாடல். அன்று இருகையில் அளந்த பொருள் முறை இன்று இருகையில் எடுத்த வெண்குண்டிகை மன்று அது காணும் வழி அது ஆகவே கண்டு அங்கு இருந்தவர் காரணி காணுமே. அன்று இருகையில் அளந்த பொருள் முறை. இங்கே அன்று என்றால் உலகை படைக்கத் தொடங்கிய அந்த நாளில் அன்னை பராசக்தி தனது திருக்கரங்களால் ஆயுள்களுக்கு ஆறுயிர்களுக்கெல்லாம் புவன போகங்களை அருள் செய்தார். உயிர்கள் அவற்றில் திளைக்க அருளும் செய்தார். இன்று இருகையில் எடுத்த வெண்குண்டிகை, இன்றவள் தன் திருக்கரங்களில் கொண்டிருக்கின்ற படிக மாலையும் சுவடியும் மன்று அது காணும் வழி அது ஆகவே உயிர்களுக்கு மெய்யறிவு உணர்த்தி அவைகளை இறையுணர்வு பெறச் செய்யும் திருக்கோலமாக கொள்ளப்படுகிறது. கண்டு அங்கு இருந்தவர் காரணி காணுமே. இந்த அருட்காட்சி திருக்கோலத்தை உள்ளத்துக்குள்ளே கொண்டு வழிபட காரணமாகவும் கர்த்தாவாகவும் அவளை கண்டு அருள் பெறுதல் வேண்டும் என்று நமக்கு அறிவுரை கூறுகிறார் திருமூலர். இதைத்தான் அவர் அன்று இருகையில் அளந்த பொருள் முறை இன்று இருகையில் எடுத்த வெண்குண்டிகை மன்று அது காணும் வழி அது ஆகவே கண்டு அங்கு இருந்தவர் காரணி காணுமே. உலகை படைத்த, அதாவது தொடங்கிய அந்நாளில் அன்னை பராசக்தி தனது திருக்கரங்களால் ஆறுயிர்களுக்கெல்லாம் புவன போகங்களை அருள் செய்தார். உயிர்கள் அவற்றில் திளைக்க அருள் செய்தார். இன்றவள் தன் திருக்கரங்களில் கொண்டிருக்கின்ற ஸ்படிக மாலையும் சுவடியும் உயிர்களுக்கு மெய்யறிவு உணர்த்தி அவைகளை இறை உணர்வு பெறச் செய்யும் திருக்கோலம் ஆகும். இந்த அருட்காட்சி திருக்கோலத்தை உள்ளத்துக்குள்ளே கண்டு வழிபட காரணமாகவும் கர்த்தாவாகவும் அவளை கண்டு அருள் பெறுதல் வேண்டும் என்று அன்னையின் அருளை பெறுவதற்கான காரணமும் கர்த்தாவையும் கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.